பார்த்தவுடனே பயம் கொள்ள தோன்றும் விஷயம் இது. என்ன, உலகம் அழியப் போகிறதா என்று எள்ளி நகையாடுபவர்களும் இருக்கலாம். இப்படித்தான் மாயன் நாகரிகம் சொன்ன டிசம்பர் இருபத்தி ஒன்று உலகம் அழிந்துவிடும் என்று வெளிவந்த கதையெல்லாம் கேட்டு அலுத்து போய்விட்டது என்று நினைக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒன்று நினைவிருக்கட்டும், மாயன்களை காட்டிலும் மிகுந்த அறிவு கொண்டவர்கள் நம் முன்னோர்கள் என்பதுதான் அது. நம் முன்னோர்கள் சொன்ன பல விஷயங்கள் நடந்து கொண்டே வருகிறது. முன்னோர்கள் வெறும் வாயால் சொன்னால் நம்ப மாட்டோம் என்றுதான் அதனுடன் இறை நம்பிக்கையையும் இணைத்து கூறி வந்தனர். பொதுவாகவே இந்து மதத்தின் சில உண்மைகளும் அமானுஷ்யங்களும் இன்றும் கூட அறிவியல் ரீதியாக பதில் தெரியாத புதிராக தான் காணப்படுகின்றது. அப்படி ஒரு இடம்தான் இது. இங்குள்ள ஒரு தூண் விழுந்தால் உலகமே அழிந்துவிடும் என்பதுதான் நமக்கு அதிர்ச்சி அளிக்கும் விஷயமாகும். மகாராஷ்டிர மாநிலத்தில் காணப்படும் ஒரு சிறப்பு வாய்ந்த கோவில்தான் ஹரிச்சந்திரகட் கோவில். தானே மாவட்டத்தில் அமைந்துள்ள கிரேஸ்வர் எனும் கிராமத்தில் அமைந்துள்ளதுதான் இந்த கோவில். இந்த கோவில் மிகவும் பழமை வாய்ந்ததாகும். இது ஆறாம் நூற்றாண்டில் கலாசூரி பேரரசால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இதற்கு தகுந்த ஆதாரங்களும் உள்ளதாக தெரிகிறது. ஹரிச்சந்திரேஸ்வர் கோவிலுக்கு அருகில் கேதாரேஸ்வர் என்ற அதிசய குகையினை காணலாம். இந்த குகைக்குள் சென்றால் பல மர்ம முடிச்சுகள் அவிழும் என்று கூறப்படுகிறது. குகைக்கு உள்ளே சென்றால் அங்கு நீரினால் சூழப்பட்ட சிவலிங்கம் ஒன்றை பார்க்கலாம். இந்த சிவலிங்கமானது ஐந்து அடி உயரம் கொண்டது. இதன் அருகில் சென்று வழிபடுவது என்பது மிகவும் ஆபத்தானது. இந்த சிவலிங்கத்தை சுற்றி காணப்படும் நீர் மிகவும் குளிர்ச்சியாக இருக்கும். சாதாரண சூழ்நிலையில் இதை கடந்து லிங்கத்தை அடைவதே சற்று கடினம்தான். அப்படி இருக்க குளிர்காலங்களில் செல்வதென்பது மிகவும் சிரமமானது. மேலும் மழைக்காலங்களில் இக்குகையை சென்றடைவது கணிப்புக்கு மீறிய விஷயமாகும். இந்த சிவலிங்கத்தை சுற்றி நான்கு தூண்கள் அமைய பெற்றுள்ளன. இவைதான் உலகம் அழியப் போவதை கணிப்பதாக கூறப்படுகிறது. இந்த நான்கு தூண்களும் சத்தியயுகம், திரேதயுகம், துவாபரயுகம், கலியுகம் ஆகிய நான்கு யுகங்களை தெளிவுபடுத்துவதாக நம்பப்படுகின்றது. நான்கு யுகங்கள்தான் உள்ளது என புராணம் கூறுவதாக நம்பப்படுகிறது. ஒவ்வொரு யுகமும் முடிவடையும் சந்தர்ப்பத்தில் ஒவ்வொரு தூணாக இடிந்து விழுமாம். தூண்கள் இடிவதென்பது ஒரு யுகம் முடிந்துவிட்டதை குறிப்பதாகும். ஒரு யுகம் என்பது நம்மால் அளவிட முடியாத வருடங்களாகும். பலர் தங்கள் கருத்துப்படி பல்வேறு வருடக்கணக்கை கூறுகின்றனர். ஆனால் இதுவரை மூன்று யுகங்கள் முடிந்துவிட்டதாகவும் நடப்பது நான்காவது யுகம் என்றும் கூறுகின்றனர். அதன்படி தற்போதைய மூன்று தூண்கள் இடிந்துவிட்ட நிலையில் கலியுகத்தின் முடிவில் நான்காவது தூணும் இடிந்து உலகம் அழிந்துவிடும் என நம்பப்பட்டு வருகின்றது. உலகம் அழிந்தாலும் அந்த அழிவிலிருந்து மனித ஜென்மத்தை காப்பாற்றவும் வழி உள்ளது.
உலகம் அழிவிலிருந்து மனித இனத்தை காப்பாற்றவும் சில பரிகாரங்கள் செய்யவும் சில இடங்களை குறிப்பிட்டுள்ளனர். அவையாவன சப்த தீர்த்த புஷ்கர்ணி, கேதரேஸ்வர் குகை, கொங்கன்கடா, தரமட்டி சிகரம், ஹரிச்சந்திரகட் உள்ளிட்ட பல இடங்கள் பரிகாரம் செய்வதற்கு ஏற்ற இடங்களாகும். கேதரேஸ்வர் குகைகள், ராஜாஜி கும்பா குகைகள், கிரேஸ்வர், கல்சுபாய் ஹரிச்சந்திரகட் உயிரியல் காடுகள், காலாறு முதலிய பல்வேறு இடங்கள் உள்ளன. மிகவும் பழமையான இந்த குகைகள் ஹரிச்சந்திரகட் பகுதியில் காணப்படும் அரிய வகை குகைகளாகும். அதே மலைப்பகுதியில் ஒரு மணி நேரம் நடந்து செல்லும் போது இந்த குகைகளை கண்டறியலாம். இதுவும் அதன் அருகிலுள்ள குகைகளின் தொகுப்பு ஆகும். இதன் அருகிலேயே பிள்ளையார் கோவில் ஒன்றும் உள்ளது. இதன் அருகிலுள்ள சவர்னே எனுமிடத்தின் அருகே அழகிய நீர்வீழ்ச்சி ஒன்றும் உள்ளது. பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த இடத்தை ஒரு மணி நேரத்துக்கும் குறைவான நேரத்தில் அடையலாம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.